சுவாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா, சபரிகிரி நாயகனே சரணமையப்பா. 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 வில்லாளி வீரனென்றும் வீரமணிகண்டனென்றும், வில்லாளி வீரனென்றும் வீரமணிகண்டனென்றும், வில்லாளி வீரனென்றும் வீரமணிகண்டனென்றும், வில்லாளி வீரனென்றும் வீரமணிகண்டனென்றும், வீரமாய் புகழ்வதெல்லாம் உம்மைத்தானோ, வீரமாய் புகழ்வதெல்லாம் உம்மைத்தானோ, வீரமாய் புகழ்வதெல்லாம் உம்மைத்தானோ, வீரமாய் புகழ்வதெல்லாம் உண்மைத்தானோ. சபரிகிரி நாயகனே சரணமையப்பா, சபரிகிரி நாயகனே சரணமையப்பா. தர்மசாஸ்திரையனென்றும் தரணீதரோ தண்டனென்றும், தர்மசாஸ்திரையனென்றும் தரணீதரோ தண்டனென்றும், தர்மசாஸ்திரையனென்றும் தரணீதரோ தண்டனென்றும், தர்மசாஸ்திரையனென்றும் தரணீதரோ தண்டனென்றும், தாரணியோர் புகழ்வதெல்லாம் உம்மைத்தானோ, தாரணியோர் புகழ்வதெல்லாம் உம்மைத்தானோ, தாரணியோர் புகழ்வதெல்லாம் உம்மைத்தானோ, தாரணியோர் புகழ்வதெல்லாம் உம்மைத்தானோ. சபரிகிரி நாயகனே சரணமையப்பா, சபரிகிரி நாயகனே சரணமையப்பா. ஆற்றில் ஒரு காலும் சேற்றில் ஒரு காலும் வைத்து, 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 அல்லல் படும் எங்களை பாரையா, அல்லல் படும் எங்களை பாரையா, அல்லல் படும் எங்களை பாரையா, அல்லல் படும் எங்களை பாரையா. ஆதாரமானவனே அகிலாண்ட நாயகனே, ஆதாரமானவனே அகிலாண்ட நாயகனே, ஆதாரமானவனே அகிலாண்ட நாயகனே, ஆதாரமானவனே அகிலாண்ட நாயகனே. அருள் புரிய வேண்டும் இப்போ ஐயப்பா, அருள் புரிய வேண்டும் இப்போ ஐயப்பா, அருள் புரிய வேண்டும் இப்போ ஐயப்பா, அருள் புரிய வேண்டும் இப்போ ஐயப்பா. பந்தளதாயகரே சரணமையப்பா, பந்தளதாயகரே சரணமையப்பா, பந்தளதாயகரே சரணமையப்பா, பந்தளதாயகரே சரணமையப்பா. சுவாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா. மங்களதாயகரே சரணமையப்பா, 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 சுவாமி சரணமையப்பா.